நமச்சிவாய. வாழ்க வளமுடன். மனக்கவலைகள் என்பது இன்று சர்வசாதாரணமாக ஆகிவிட்டன. சில சமயத்தில் இதை செய்வதா அதை செய்வதா என்று மனம் குழம்புகிறது. இது எல்லோருக்கும் வருகின்ற பிரச்சனை. இந்த மனக்கிலேசத்தை போக்க நாம் என்ன செய்ய வேண்டும்? பூஜா பத்ததி நூல்கள் சில சந்திரனும் ரோகிணியும் பரிவாரமாக தனித்தனி சந்நிதிகளில் வைத்து வழிபட வேண்டும் என்று கூறுகின்றன. ஆனாலும் நடைமுறையில் அந்த பழக்கம் இல்லை. சிவாலயங்களில் பெரும்பாலும் உட்பிரகாரத்தில் சூரியனுக்கு நிகராக சந்திரனை வைத்து வழிபடுகிறார்கள். அவர் குமுத மலர்கள், நீலோத்பவ மலர்கள் தாங்கியபடி அருள்கிறார். சில தலங்களில் மட்டும் தேவியரோடு காட்சி தருகிறார். திங்களூர், இந்தளூர் ஆகிய தலங்களில் சந்திரன் சந்நிதி சிறப்புடன் திகழ்கிறது. சிலப்பதிகாரத்தில் பூம்புகாரில் சூரிய சந்திரருக்கு தனி ஆலயங்கள் இருந்ததற்கான தகவல் உண்டு. அவை முறையே உச்சிக்கிழான் கோட்டம், நிலாக்கோட்டம் என்று பெயரில் வழங்கப்பட்டனவாம். சிவாலய சந்திரனை தரிசித்தால் நமக்கு ஏற்படுகின்ற மனக்கவலைகள், மனக்குழப்பங்கள், மனக்கிலேசங்கள் நீங்கும் என்று ஜோதிட நூல்கள் கூறுகின்றன. இதையே நாம் சந்திர தரிசனம் என்று சொல்கிறோம். ஆகவே மனக்கிலேசம் உள்ளவர்கள் சிவன் கோயிலுக்கு செல்லும் பொழுது சந்திரனை தரிசித்து வந்தால் மனக்குழப்பங்கள், கலக்கங்கள் நீங்கி மனம் தெளிவாக இருக்கும். அத்தோடு சிவநாமத்தையும் சேர்த்து சொல்லி வந்தால் எல்லாவித நன்மைகளும் ஏற்படும். நீங்களும் சந்திர தரிசனத்தை செய்து எல்லா வளமும் பெற்று வாழ்வீர்களாக. வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய்.